வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். 9/2/2024க்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 1 மணி டியர் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 98, ஆல் போர்டு 40, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 48 40 53 58 08 23 49 70 30 54 74. இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒரு நம்பர் நாளைக்கு இறங்கும் பிரதர். பாக்ஸு பார்த்தீங்கன்னா 935 780 340 483 260 951 468 635. நாளைக்கு இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒரு நம்பர் இறங்கும் பிரதர். உங்கள் கணிப்பாக வச்சு பாருங்கள். கணிப்பாக வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். 3 மணி கேரளா கெஸிங் பார்த்தீங்கன்னா போர்டு பார்த்தீங்கன்னா போர்டு ஏ போர்டு வந்து 04, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 75. நான் இது மட்டும் டைட்டில் மட்டும் மாற்றிட்டேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க. ஏ போர்டு 04, ஆல் போர்டு 75. ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 40 47 70 58 15 39 4 94 89 86 54 05 20. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 1 1 2 6 6 7 6 5 8 4 7 5 3 4 8 4 4 8 4 6 6 5 7 8 2 4 2 7 0 7. கன்ஃபார்மாக ஒரு நம்பர் இறங்கும்போது நம்மளுக்கு நான் இது மிஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு இறங்கும். இன்றைக்கி நம்மளுக்கு 99 நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா வெற்றி எடுத்துருந்துக்கலாம் பிரதர். அதனால தான் நம்ம நான் வெற்றி எடுத்ததை நம்ம சொல்லவே போடுறவே இல்லை, யாரும் அதை பார்க்குறதும் இல்லை. அதனால இன்றைக்கி நான் அப்படி கொடுக்கல பிரதர். டேரெக்டாகவே நான் உங்களுக்கு கெஸ்ஸிங்கே கொடுத்துட்டேன். 6 மணி டியரை பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 08, ஆல் போர்டு 34, ஏபி ஏசிபிசி பார்த்தீங்கன்னா 3 4 1 6 6 3 9 4 4 8 6 4 8 1 2 9 7 6. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 8 2 4 2 0 9 5 9 3 8 4 4 2 3 2 4 8 2 3 1 0 6 3 0 0 1 0. இதுலேருந்து நாளைக்கு கன்ஃபார்மாக இறங்கும் பிரதர். நம்மளுக்கு 6 மணிக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். அப்புறம் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 1 6, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 3 1, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 6 4 3 1 3 6 9 6 5 3 4 3 3 9 9 1 6 1 6.
6 1, இது 6 7 பிரதர். இது 7, இது 7, நான் 1 மாற்றிட்டேன். 7 6 7 6 7 பிரதர். பாக்ஸை பார்த்தீங்கன்னா 6 6 1 3 4 1 6 4 3 7 3 2 6 1 9 3 1 9 3 6 2 5 3 1 7 3 6. ஓகே பிரதர், இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கும் பிரதர். நம்மளை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன், நம்மளை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிரதர். நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், வெற்றி நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் பிரதர். நம்மளுக்கு அதிகமான சப்ஸ்கிரைபரும் இல்லை. ஓகே பிரதர், இது இருக்கட்டும், வரது வரட்டும். நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வின்னிங் ஆனால் போதும் brother. Okay brother, thank you brother.